எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு குடும்பங்க, அது அவர் குடும்ப தலைவர், பொஞ்சாதி, ஒரு பையன், ஒரு பொண்ணு, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் வந்து ரொம்ப பிரச்சனைங்க. அது ஒன்றும் சமாளிக்க முடியாத அளவுக்கு பாவம் அவர் அந்த குடும்ப தலைவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. எதை செஞ்சாலும் அதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவருக்கு வந்து அடிக்கு மேலே அடி, ரொம்ப சமாளிக்க முடியாமல் என்ன பண்ணுறாரு, சரி நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே தற்கொலை பண்ணிக்க வேண்டியதுதான், வேற ஒன்றும் வழி இல்லை அப்படிங்கிறார். அப்படி முடிவு எடுக்கும்போது அந்த புள்ள, சின்ன புள்ள இருக்கார்ல பொண்ணு, அந்த பொண்ணு தான் வந்து சொன்ன ஒரு வார்த்தையால் இவர் அந்த தற்கொலை ஐடியாவையே வந்து விட்டுறாருங்க. அந்த சம்பவத்தை நம்ம இப்போ இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அந்த ஒரு குடும்பங்க, அந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப பிரச்சனை, ஒன்றுமே செய்ய முடியலை, எதை செஞ்சாலும் நஷ்டம். அவர் வந்து எதை தொட்டாலும் நஷ்டம், வேலையும் சரியாக அமையலை, கஷ்டம் ரொம்ப, குடும்பத்தை வந்து ஓட்டுறதே வந்து ரொம்ப பிரச்சனை, கடன் தொல்லை, அந்த கடன்காரங்க வந்து சத்தம் போடுறது எல்லாம். இவர் வந்து குடும்ப தலைவருக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி சரி நம்ம எல்லாரும் செத்தரலான்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாருங்க. சரி எப்படி சாவறது அப்படின்னு சொல்லி அதை பற்றி யோசனை பண்ணுறாருங்க. சரி நம்மளுக்கு வந்து நேரம் வந்து இப்போ சரியில்லாமல் இருக்குது, நம்ம எதை செஞ்சாலும் விளங்க மாட்டேங்குது. சரி அப்போ வந்து நம்ம எல்லாம் நாலு பேர் வந்து தூக்கு மாட்டிக்கலாமா? சரி தூக்கு மாட்டிக்க போக அதுலேயே வந்து ஏதாவது ஒருத்தரோட கயிறு அந்து விழுந்துருச்சுன்னா அவங்க மட்டும் பொழைச்சிக்குவாங்களே, தூக்கு மாட்ட போய் கயிறு அந்துக்குச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசனை உண்டாருங்க. சரி அப்போ வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் கஷ்டம், நம்ம விஷம் வாங்கி குடிச்சிடுவோம், பாய்சனை வாங்கிட்டு வந்து கலந்து எல்லோரும் ஏதாவது ஒன்றில் கலந்து நாலு பேரும் சாப்பிட்றலான்னு சொல்லி யோசனை பண்ணாருங்க. அப்போ அதுக்கும் யோசனை பண்ணார். இப்போ எல்லாம் கலப்படமாக வருதா, அந்த விஷத்துலேயும் கலப்படம் இருந்து நம்ம சாகாம போயிட்டா என்ன பண்ணுறது? இப்போ எல்லாமே கலப்படமாக வந்துக்கிட்டு இருக்கு, அந்த விஷத்துலேயும் கலப்படம் இருந்தால் சாவு வராதுல்ல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணாருங்க. சரி சரி எல்லாம் நாலு பேர் போய் ஒரு கிணத்துல குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி முடிவு பண்ணுறாருங்க. நாலு பேரும் போய் ஒரு கிணத்துல போய் குதிச்சா குதிச்சிடலாம் அப்படின்னு. சரி இவங்க நேரம் தான் சரியில்லாமல் இருக்குல்ல, கிணத்துலேயே வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா கை கை போய் கால் போய் கஷ்டப்படணுமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசனை. தீ வச்சு கொளுத்திக்கலாம், நாலு பேரும் மேலே வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிட்டு சேர்த்துடலாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுறாரு. அப்பவும் அந்த தீ வந்து ஒரு பக்கம் பிடிச்சி ஒரு பக்கம் பிடிக்காமல் சரியாக எரியாமல் அப்புறம் வந்து அசிங்கமாகவே அலைய அலைய வேண்டியிருக்கு. இவ்வளவு நெருப்பு பிடிச்சவங்க ரொம்ப பேர் வந்து பாருங்கள், அப்படி ஒரு பகுதியெல்லாம் வந்து அசிங்கமாக அலைவாங்க. அந்த மாதிரி யாராவது அலையிற மாதிரி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்போ அந்த அவங்க புள்ள இருக்கா இல்லைங்க, சின்ன புள்ள, அவங்க வந்து சொல்கிறாங்க, அப்பா இப்போ நீங்கள் சாவறதுக்கு வந்து நாலு வழி யோசனை பண்ணீங்க அல்லவா? நம்ம என்ன பண்ணீங்க, முன்ன வந்து தூக்கு மாட்டிக்கலாம், அப்புறம் அதுக்கு அடுத்தாப்புல வந்து விஷத்தை வந்து குடிக்கலாம், அப்புறம் கிணத்துல விழுந்து சாவலாம், இல்லை மேலே கொளுத்திக்கிட்டு சாவலாம். இந்த மாதிரி நாலு யோசனை பண்ணீங்க. இது நாலு வந்து நீங்கள் சாவறதுக்காக யோசனை பண்ணுறீங்க. சாவறதுக்கே நாலு யோசனை இருக்கும்போது உழைக்கிறதுக்கு வாழ்றதுக்கு வந்து ஏதாவது நல்ல வழி இருக்காதா? ஏன் அதை யோசனை பண்ணல? இல்லைடா தம் பாப்பா, நான் வந்து எல்லாம் யோசனை பண்ணி பார்த்தேன், உனக்கு தான் தெரியும்ல, நம்மளுக்கு வந்து பொழைக்கிறதுக்கு வந்து வழியே தெரியல, சாவறது தான் வழி. இல்லைங்கப்பா, நீங்கள் வந்து சாவணுங்கிற எண்ணத்தில் வந்து யோசனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது தான். நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டவங்க என்ன வந்து சாவணுன்னு வந்துருச்சு, உங்களுக்கு வந்து நல்ல யோசனையே வராது. நீங்கள் ஏதாவது வாழ வழி இருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல யோசனை கிடைக்கும், நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லும்போது இவரும் யோசனை பண்றாரு, ஆமாம் அப்படின்ட்டு. அப்போதான் வந்து இவருக்கே வந்து பளிச்சுன்னு தோணுதுங்க. சரி, ஏதாவது வாழ வழி இருக்கான்னு சொல்லி யோசனை அப்போதான் பண்ணவே ஆரம்பிக்கிறாருங்க. எல்லாருமே அப்படித்தான், சாவணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதையே தான் யோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, எல்லாரும் வாழ்றாங்க, யாருக்கு தான் கஷ்டம் இல்லை? யாருக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கா? எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கு, எப்படியோ சமாளிக்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல வழியை வந்து தேடி பிடிச்சி நம்ம வாழணுங்கிற எண்ணத்தோட வாழ்ந்தா கண்டிப்பாக வாழலாங்க. அந்த குழந்தை சொன்னதுதான் கரெக்ட் அல்லவா? சரிங்க, வேற ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.